கொடூரமாக கொல்லப்பட்டிருக்கார். பல இடங்களில் அவருடைய உடல் சிதைக்கப்பட்டிருக்கு. இதை வந்து தொழில்முறை குற்றவாளிகள் தான் இதை செய்ய முடியும். நாம் தமிழர் நிர்வாகி பிடிஆர் வீட்டுக்கு முன்னாடியே நீங்கள் ஓட ஓட வெட்டி கொல்லப்படுகிறான்னா, நீங்கள் இதெல்லாம் எப்போ பெருசாக வருதுன்னா armstrong பிரச்சனை பின்னாடி தான் இந்த ரவுடிகள் இவ்வளவு வலிமையானவர்களா? இந்த ரவுடிகள் என்பவர்கள் அரசாங்கத்தையும் அதிகாரிகளையும் கட்டுப்படுத்தக்கூடிய அளவுக்கு வலிமை வாய்ந்தவர்கள் தான். சட்டத்தை, ஜனநாயகத்தை, நீதிமன்றத்தை, மனித உரிமை கமிஷன் இப்படி எதையுமே மதிக்காத ஒருவனுக்கு யார் தண்டனை கொடுப்பா? அரசு தான் தண்டனை கொடுக்கும். இருபத்தி ரெண்டாயிரம் ரவுடிகள் முழு நேரமாக இருக்கான். முதலமைச்சர் அலுவலகத்திலிருந்து போகிற உத்தரவு தான் அது.
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்று காலை நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகி அமைச்சர் பிடிஆர் வீட்டு வாசல் முன்னாடி ஓட ஓட வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்கார். சமீபத்தில் கொலை நிறைய ஆயிடுச்சு, அதுவும் குறிப்பாக தமிழகத்தில் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து வச்சுக்கிட்டே இருக்காங்க. இப்போ ஒரு கட்சியினுடைய நிர்வாகி இந்த மாதிரி கொலை செய்யப்பட்டிருக்கிறத நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
தமிழ்நாட்டை பொறுத்தவரை நீங்கள் சட்டம் ஒழுங்கு பிரச்சனையே ரவுடிகள் தான் கட்டுக்குள்ளே வச்சுருக்கான். உதாரணத்திற்கு இப்போது armstrong கொலை, armstrong கொலைக்கு பின்னாடி தான் ரவுடிகள் இவ்வளவு வலிமையானவர்களா? ரவுடிகள் இவ்வளவு வலிமையானவர்களா? நீங்கள் armstrong சாதாரணமாக ஒரு ரவுடி கும்பலால் வெட்டி கொள்ள முடியாத ஒரு ஒரு பர்சனாலிட்டி. அவரும் பல தடைகளை, பல வழக்குகளை இப்படியெல்லாம் சந்தித்து வந்தவர் தான். அவர் இப்போ ஒரு பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தலைவர், ரெண்டாவது ஒரு பெரிய ரியல் எஸ்டேட்டு, பெரிய மில்லியனர், லட்சாதிபதி கோடி சொல்லலாம், எப்படி மில்லியனர் அவர்.
மில்லியன்
கௌரி சங்கர், பழைய எம்எல்ஏ புரசை ரங்கநாதன், மூணு பேரும் மில்லியனர்ஸ், பல கோடிகள் சொத்து இருக்குது. மூணு பேருமே ஒரு பெரிய பர்சனாலிட்டிஸ் தான். இதில் ஒரு ஆளை சாதாரணமாக கதையை முடிக்கக்கூடிய அளவுக்கு ரவுடிகள் வலுவாக இருக்கான்னா, அப்போது எதை வேண்டுமானாலும், எந்த கட்சி தலைவரை வேண்டுமானாலும், தமிழ்நாட்டிற்குரிய அரசியலில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான நபர்களை கூட நீங்கள் கதையை முடிப்பதற்கு இந்த ரவுடி கும்பல் தயாராக இருக்குது. உதாரணத்திற்கு இன்னைக்கு வரைக்கும் கண்டுபிடிக்கப்பட முடியாத ராமஜெயம் கொலை வழக்கு. நேரு நேருவும் நேருவும் ராமஜெயம் திருச்சியில் சாதாரண நபர்கள் அல்ல. நீங்கள் இதெல்லாம் எப்போ பெருசாக வருதுன்னா armstrong பிரச்சனை பின்னாடி தான் இந்த ரவுடிகள் இவ்வளவு வலிமையானவர்களா? armstrong கொலைக்கு பிறகு தான். ஏன்னா armstrong இது போல் பல ரவுடி கும்பல்களை கையாளக்கூடியவர். ஒரு ரவுடி கும்பல் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை தாதாக்களையும் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடியவர். அப்போ இவருக்கே இந்த நிலைமைனா, இப்போ ராமஜெயம் வந்து அவர் திருச்சியில் ஆள் பார்ட்டிக்கு அவர் தான் தலைவர். நீங்கள் ஜெயலலிதா ஒரு ஒரு முறை சொல்லுது, திருச்சிக்கு யார் யார் அமைச்சர்? இரண்டு அமைச்சரா? நேரு ஒரு அமைச்சர், ராமஜெயம் ஒரு அமைச்சரா திருச்சிக்கு? யார் கேட்டா?
ஜெயலலிதா.
ஜெயலலிதா. அப்போ அவரை ஒரு ரவுடி போய் வெட்டி குரூரமாக கொல்றான், ஆண் உறுப்பை வெட்டுறான்னா, அப்போது இந்த ரவுடிகள் என்பவர்கள் அரசாங்கத்தையும் அதிகாரிகளையும் கட்டுப்படுத்தக்கூடிய அளவுக்கு வலிமை வாய்ந்தவர்கள் தான் இதை சொல்ல முடியும். அதே போல் திருநெல்வேலியில் ஒரு மாவட்ட தலைவர், காங்கிரசினுடைய மாவட்ட தலைவர் ஜெயக்குமார் தனசிங் கொடூரமாக கொல்லப்பட்டிருக்கார். பல இடங்களில் அவருடைய உடல் சிதைக்கப்பட்டிருக்கு. இதை வந்து தொழில்முறை குற்றவாளிகள் தான் இதை செய்ய முடியும். ஏதோ கோபத்தில் வெட்டுறவன் குத்துறவன்லாம் கிடையாது. அவன் கோபத்தில் வெட்டுறவன் குத்துறவன் ஒரு அடி அடி அடிப்பான், ரெண்டு அடிப்பான், இப்படி தான் பண்ண நடக்குமே தவிர கொலையை ரசித்து ரசித்து செய்யக்கூடியவன் யார்? தொழில்முறை குற்றவாளிகள் தான். நேற்று கடலூரில் ஒரு குடும்பம் கொல்லப்பட்டு தீ வைத்து எரிக்கப்பட்டது. பச்சை பச்சிலம் பாலகன் ஒரு ஒரு பையனை கொலை பண்ணியிருக்கு எப்படி மனசு வந்தது? அப்போது இது சொந்தக்காரனாலேயோ உற்றார் உறவினால் ரத்த சொந்தனாலேயோ பண்ண முடியாது. யாரால் பண்ண முடியும்? இதயமே இல்லாத தொழில்முறை குற்றவாளிகள். எப்போ என்கவுண்டர் பண்ணாங்களே திருவேங்கடம், இவர்களை என்கவுண்டர் பண்ணுவதே இது ரொம்ப கால அவகாசம் எடுத்துக்கொண்ட போலீஸு தேவையே இல்லை. இவர்களெல்லாம் நீங்கள் முதலமைச்சர் ஜெயலலிதா, கருணாநிதி ரெண்டு பேருமே ரெண்டு என்கவுண்டர் பண்ணாங்க சமீப காலமாக. ஒரு ஐடி வேலை பார்க்குற ஒரு பெண்மணி நான்கு பேர் வேளச்சேரியில் வச்சு புதரில் வச்சு கற்பழிக்கிறான். எந்த கோர்ட்டு, எந்த நீதிமன்றம், எந்த பிபி, எந்த மனித உரிமை, எங்கே போகிறது? அந்த அம்மா என்ன பண்ணுச்சு? என்கவுண்டர். அரசுக்கு சில அதிகாரம் தேவை. நீங்கள் தெலுங்கானாவில் என்ன நடந்தது? ஒரு வெட்டினரி டாக்டர் ஒரு லேடி ஒரு செக் போஸ்ட்டில் பைக் ரிப்பேராக போச்சு, மோ அந்த ஸ்கூட்டி ரிப்பேராக போச்சு, அங்கே நிற்க நிறுத்துது. இப்போ பஞ்சர் ஓட்டணும், ஏதோ ரிப்பேரு, ஒரு நாலு கயவர்கள் கூட்டிகிட்டு போய் அந்த அம்மாவை என்ன பண்ணான், கதற கதற கற்பழித்து மண்ணெண்ணெய் ஊற்றி கதற கதற கொல்றான். அதுக்கு பிறகுதான் பெட்ரோலை கேனில் கொடுக்காதீன்னு ஒரு சட்டத்தை போட்டாங்க. அப்போது ஒரு பெண்ணை, ஒரு சகோதரியை கதற கதற கற்பழிச்சுட்டு மண்ணெண்ணெய் ஊற்றி கொல்றான்னா இந்த மனித மிருகங்களை என்ன பண்ணுறது? அடிச்சே ஒன்று இருக்கான் அவன் பப்ளிக்கு, போலீஸு என்கவுண்டர் பண்ணியிருக்கு. இதுக்கு மேலே என்ன பண்ணுவீங்க? கருணாநிதி முதலமைச்சராக இருக்கும்போது கோயம்புத்தூரில் என்ன நடந்ததுன்னா, ஒரு மார்வாடி குடும்பம், ஒரு ப ஒரு ஒரு சிறுமி, அவன் சிறுவன் ரெண்டு பேரும் ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு வர்ற டிரைவர், அவனே அந்த பொண்ணை கற்பழித்து கொல்றான். மக்கள் சில நேரம் கோவத்தில் அடிப்பான், சில செத்து போயிடுவான். இந்த மாதிரி பாலியல் வழக்கோ திருட்டு திருடிட்டு போகும்போது பெண்களை கெடுத்துறான்ல, மக்கள் கோவப்படுவான். கோவப்பட்டு நூறு பேர் இரநூறு பேர் சேர்ந்து அடிப்பான், அதில் அவன் செத்து போயிடுவான். இது கொலை வழக்காலாம் பதிவு செய்ய ப மக்கள் உணர்ச்சி வசப்பட்டு தப்பை கட்டுப்படுத்த முடியாமல் அவன் செய்கிற ஒரு விஷயந்தான். இதே போல தான் இப்போ திரு திருவேங்கட என்கவுண்டர் வந்த பிறகு இப்போ நாம் தமிழர் நிர்வாகி பிடிஆர் வீட்டுக்கு முன்னாடியே நீங்கள் ஓட ஓட வெட்டி கொல்லப்படுகிறான்னா சட்டத்தை, ஜனநாயகத்தை, நீதிமன்றத்தை, மனித உரிமை கமிஷன் இப்படி எதையுமே மதிக்காத ஒருவனுக்கு யார் தண்டனை கொடுப்பா? அரசு தான் தண்டனை கொடுக்கும். அரசு கொடுக்குற தண்டனைக்கு பேர் தான் என்கவுண்டர், வேற வழியே இல்லை. இது எப்படி கண்டு நீங்கள் ஆறாயிரம் ரவுடிகள் தொழில்முறை தொழில்முறை ரவுடிகள் ஆறாயிரம் பேர் பட்டியல் இருக்கு. இருபத்தி ரெண்டாயிரம் ரவுடிகள் முழு நேரமாக இருக்கான். இன்ஜினியரிங் காலேஜ் இருபத்தி ரெண்டாயிரம் பேரா, இல்லை லா காலேஜ் ஸ்டூடெண்ட் இருபத்தி ரெண்டாயிரம் பேரா, இல்லை அதாவது மெடிக்கல் ஸ்டூடெண்ட் இருபத்தி ரெண்டாயிரம் பேர். ரவுடி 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 அரசை அரசாங்கத்தை கட்டுப்படுத்த போலீஸுக்கு இதுக்கே நேரம் சரியா இருக்கு. இந்த இருபத்தி ரெண்டாயிரம் ரவுடிகளை ரவுடிகள் செய்கிற சமூக விரோத செயலை முழுசாக பார்க்கறது, இதை தவிர வேறு எந்த வேலையும் பார்க்க முடியாது. காவல்துறையின் முழு வேலை என்ன? இருபத்தி ரெண்டாயிரம் ரவுடி திருடன் கொள்ளையடிப்பான், திருடுவான், பொய் சொல்லுவான், சின்ன சைன்ஸ் பண்ணுவான், குக்க கத்து குத்துவான், கொலை பண்ணுவான். இவனுங்களுக்கு இருபத்தி ரெண்டாயிரம் ரவுடிக்கு இருக்கக்கூடிய ஒரு எண்பதாயிரம் போலீஸ் சரியாக இருக்குது. ஒருத்தனுக்கு நாலு வழக்கு, ஏழு வழக்கு, கொலை வழக்கு ஏழு வழக்கு இருக்குது சார். நீங்கள் ஆற்காடு சுரேஷ் கொடூர குற்றவாளின்னு சொல்கிறாங்க. முப்பத்தி எட்டு வழக்கு அவனுக்கு இருபது வருஷத்தில், ஏழு குண்டாஸ், ஏழு கொலை வழக்கு, பதினேழு கொலை முயற்சி வழக்கு. ஒருத்தன் இருபது வருஷமாக முப்பத்தி எட்டு வழக்கு, ஆறு மாதத்துக்கு ஒரு வழக்கு பண்ணிகிட்டே இருக்கான்னா நீதிமன்றமோ சட்டமோ ஜனநாயகமோ மனித உரிமையோ காவல்துறையோ யாருமே அவனை கட்டுப்படுத்த முடியலன்னா அது அந்த அந்த உயிர் தேவையா?
இதுக்கு என்கவுண்டர் தான் தீர்வா? வேற எந்த இதுவுமே பண்ண முடியாதா? அப்புறம் எதற்காக காவல்துறை அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல சார்.
இல்லை, காவல்துறையினுடைய கடைசி கட்ட அதிகாரம் தான் என்கவுண்டர்.
அது
இதை ஒரு ஏட்டையாக முடிவு பண்ண முடியாது, ஒரு எஸ்பி முடிவு பண்ண முடியாது. முதலமைச்சர் அலுவலகத்திலிருந்து போகிற உத்தரவு தான் அது. முதலமைச்சருடைய அலுவ நீங்கள் விட்டீங்கன்னா பெயிலில் வந்து இன்னொரு கொலை பண்ணுவான். நீங்கள் ஒவ்வொரு ரவுடி மேலேயும் பதினாலு பதினஞ்சு கொலை வழக்கு நிலுவையில் இருக்குன்னா அவனை குற்றவாளி நிரூபிக்க முடியலன்னு தான் அர்த்தம். நீங்கள் ஊரில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அடங்காத மாடு அடிமாடா போச்சுன்னு சொல்லுவாங்க. சட்டத்தால் அடக்க முடியாத ஒரு ரவுடி என்ன பண்ணுவான்? ஊர் என்ன பண்ணுவான்? ஊர் தான் கட்டி வச்சு கட்டி மரத்தை கட்டி வச்சிருவான். ஊரில் இருக்கிற மக்கள், நீங்கள் தினம் ஒரு ஒரு பாலியல் வழக்கு, ஒரு தினம் கொள்ளை வழக்கு, தினம் சங்கிலி பறிப்பு, தினம் ஓ ஒரு திருட்டு வழக்கு, இப்படி நீ பண்ணுங்க, என்ன பண்ணுவான்? ஊ ஊர் ஐநூறு குடும்பம் இருக்க ஊர் என்ன பண்ணுவான்? மரத்தில் கட்டி வச்சிருவான். சட்டம் ஆமையா நாங்கள் தான் ஐநூறு பேர், நாங்கள் தான் எங்களை எல்லாம் ரிமாண்ட் பண்ணிக்க. இப்போ ஏன்னா திருட்டு கேஸுக்குள்ளே போனால் மடி வெளியே வந்துடுறான், திருட்டு கேஸுக்குள்ளே போனால் மடி வெளியே வந்துடுறான், திருட்டு கேஸ் கொலை கேஸுக்கு போனால் வெளியே வந்துடுறான். காவல்துறை எதையுமே நீக்கமர நிரூபிப்பதில்லை. அப்போ என்ன, இதை எப்படி சால்வ் பண்ணுவீங்க? அரசாங்கத்தினுடைய அதிகபட்ச அதிகாரம் எது? என்கவுண்டர் தான். எல்லா நாட்டு அரசுகளும் செய்யுது. பிலிப்பைன்ஸில் நீங்கள் போதையை ஒழிக்கவே முடியல. ஒரு நகராட்சியில் ஒழிப்பதற்காக ஒருவர் முயற்சி பண்ணி ஏறக்குறைய போதை போதையை விற்கிற மருந்து விற்கிறவனை அஞ்சு பேர் என்கவுண்டர் பண்ணுறார். ஒரு நகராட்சி தலைவர் அவர் தான் பிலிப்பைன்ஸ் அதிபராக மாறினார். ரெண்டாயிரம் பேர் என்கவுண்டர் பண்ணார். போதை அப்போ தான் கட்டுப்படுத்த கட்டுப்படுத்த முடியுது. கோர்ட்டுக்கு போனால் என்ன பண்ணுவான்? ஜாமீனில் வெளியே வந்து வந்து வெளியில் வந்தோடனே அவனை ரிசீவ் பண்ணுறதே பத்து கஞ்சா கடத்தெல்லாம் ரிசீவ் பண்ணுவான். எனக்கு நேற்று சிதம்பரத்துலேருந்து ஒரு ஆசிரியர் ஃபோன் பண்ணார். பள்ளிக்கூடம் பூரா கஞ்சாவாக இருக்குது சார், பள்ளிக்கூடம் மாணவன் பூரா கஞ்சா குடிக்கிறான். ஒரு மா ஒரு ஆசிரியர் சொல்கிறாருங்க, சிதம்பரத்தில் கட்டி என்னால் நெஞ்சு வெடிச்சிருமாட்டிருக்கு. யார் இதை விற்கிறா? ரவுடி தான் வந்து விற்கிறான். ரவுடி விற்கிறான்னு நான் போலீஸுக்கு ஃபோன் பண்ணால் போலீஸு அந்த ரவுடிக்கு இவன் தாண்டா ஃபோன் பண்ணுறான், அவன் நேராக கத்தி தூக்கிட்டு என் வீட்டுக்கு வர்றான். இது எங்கே சார் நான் போய் சொல்கிறது? இந்த மாணவன் பூரா கஞ்சா குடிக்கிறான் சார். அப்போது இதுக்கு என்ன தீர்வு? நீங்கள் நேராக தீர்வு வந்து நம்ம கமிஷனர் அருண் ஐபிஎஸ் தான் போகணும். என்னங்க தீர்வு? ரவுடிகள் மொழியிலே பதில் சொல்லுவோம். எந்த யார் மொழியில்? ரவுடி என்ன லாங்குவேஜ் வச்சுருக்கானோ அதே லாங்குவேஜ் தான் நாங்கள் தான் சொல்லுவோம். அப்போ அரசாங்கம் என்ன பண்ணுது? ரவுடி லாங்குவேஜுக்கு போயிடுச்சு. கரெக்டாக? இதை சொல்கிறது யார்? ஒரு ஏடிஜிபி, ஏட்டையா கிடையாது, எஸ்ஐ கிடையாது, இன்ஸ்பெக்டர் கிடையாது. யார் சொல்கிறா? ஒரு டிஜிபி. அடுத்து அவர் தான் டிஜிபி. தமிழ்நாட்டினுடைய காவல்துறைக்கு அவர் தான் இயக்குனர், டைரக்டர் ஜெனரல் ஆஃப் போலீஸ். அவர் என்ன சொல்கிறாரு? சொன்னாரா? உலகமே பார்த்துதா? நான் சொல்லலை. என்ன சொன்னார்? ரவுடிகள் மொழியிலேயே பதில் சொல்லுவோம். ரவுடிக்கு என்ன மொழி இருக்கு? என்கவுண்டர் தான். வேற.
ஓகே சார், எங்களுக்காக நிறைய தகவல்கள் ஷேர் பண்ணீங்க. மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.